நான் Jaffna City Hardware and Stores நிறுவனத்தின் உரிமையாளர். நான் இங்கு வந்ததுக்குரிய நோக்கம் இந்த ஊடகவியலாளர்களை சந்தித்து தெளிவுபடுத்த வேண்டும். என்ன விடயம் என்றால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் எனது நிறுவனத்திற்கு சொந்தமாகிய பார ஊர்தி திருகோணமலைக்கு இங்கே இருந்து சல்லி என்று சொல்லப்படுகின்ற சுண்ணாம்பு கற்களை ஏற்றிக் கொண்டு செல்லும் பொழுது இடையில் வழிமறித்து தனது காரை நடுரோட்டில் நிப்பாட்டி இடையில் வழிமறித்து விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமாக இருந்தது என்று எனது சாரதியார் சொன்னார். அப்படி சட்டவிரோதமாக வழிமறித்து பிழையான தகவல்களை சமூக வலைத்தளங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இதனால் எனது தகப்பனார் காலத்திலிருந்து நாங்கள் செய்து வந்த வியாபாரம், அறுபத்தைந்து வருடங்களாக செய்து வந்த வியாபாரத்தின் நன்மதிப்புக்கு களங்கம் ஏற்பட்டது. ஆகவே இதை நான் தெளிவுபடுத்துவதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன். எனக்கு அருகில் இருப்பவர்கள் எல்லாம் கல்லுடைக்கும் ஆலையின் உரிமையாளர்கள். பரம்பரை பரம்பரையாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் புன்னாலை கட்டுவன், தெல்லிப்பளை, இளவாலை போன்ற பிரதேசங்களில் சுண்ணக்கல் அகலப்பட்ட, அதாவது நாங்கள் முந்தி சல்லி என்று சொல்லுவோம். நாங்கள் எங்களுடைய அப்பாவுடைய காலத்திலே எங்களுடைய கத்தர்கள் சிறிய வயதில் எங்களுடைய கத்தர்கள் மூலம் நாங்கள் இந்த கட்டிடப் பொருட்களை விநியோகித்திருக்கிறோம். சல்லி என்று சொல்லுவோம், மஞ்சள் சளி, வெள்ளை என்று சொல்லுவோம். ஆனால் இப்ப அந்த கருப்பை வந்தபடியா இதை நாங்கள் கட்டங்களுக்கு இப்ப பாவிக்கிறார். அப்படி இருக்கின்ற சல்லியை விநியோகித்திருக்கிறோம். இவர்கள் வந்து சுண்ணக்கல், அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த சுண்ணக்கல்லை அகன்ற பின் தான் தோட்டங்களை செய்ய முடியும். அப்படி இருக்க இவர் வந்து எனது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு நாங்கள் வந்து அனுமதிகள் அற்று இதை கொண்டு போவதாகவும் எனது வாகனத்தின் சாரதியை அச்சுறுத்தும் வகையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீர்கள். சமூக வலைத்தளங்களில் வந்திருந்த போட்டோக்களில் சாரதியின் கதவு பக்கம் அவர் மக்காட்டில் ஏறி இருக்கிறார். ஏறி கையால அவர் சாரதியை வெருட்டி இருக்கிறார். அவர்கள் சாரதி இந்த லொரியுடைய சட்டவிரோதமான முறையில் இந்த லொரியின் திறப்பையும் பறித்திருக்கிறார். அதன் பின் தான் நான் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு தெரியப்படுத்தி போலீஸை அங்கே அனுப்பியிருந்தேன். போலீசாரும் அது சம்பந்தமாக இருந்த சாரதியிடம் இருந்த ஆவணங்களை அவரிடம் காட்டி இது கொண்டு செல்ல முடியும் முடியும் என்றெல்லாம் கதைத்திருக்கிறார். நீங்கள் பார்த்தா விளங்கும் சமூக வலைத்தளங்களிலே அதுகளும் வந்திருக்கிறது.
என்றாலும் இவர் ஒரே இவருக்கு அதை பற்றி விளங்கல, அனுபவம் இல்லை. அந்த சட்டம் என்ன சொல்லுது, அதை அதை என்ன பற்றி சொல்லுதுன்றதை பற்றி விளங்காம இல்லை இல்லை இதுக்கு ரூட் பர்மிட் எடுக்கணும் என்று சொல்லி வாகனத்தை நீதிமன்றத்தினூடாக விடுதலை செய்வதற்கு ஒழுங்குபடுத்தினார். நான் அதற்கு நன்றி சொன்னேன், அது மிகவும் நல்லது. சரி, இப்ப இதுக்கு எனக்கு அருகில் உள்ளவர்கள் எல்லாம் எங்களுக்கு சப்ளையர்ஸ், அதாவது எங்களை எனக்கு விநியோகிக்கிறோம். இப்ப நாங்கள் ஆறு வருடங்களுக்கு மேலாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப இவர்கள் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில நாங்கள் இந்த சுண்ணாம்பு கற்களை அகழ்றது இல்லை, நாங்கள் எங்களுடைய வேலை அகழ்றது இல்லை. அகலப்பட்ட சுண்ணாம்பு கற்களை கொண்டு போறது எங்களுடைய வேலை. அதெல்லாம் இந்த கிரஷர், இந்த உரிமையாளர்களுடைய அனுமதி பெற்றிருக்கிற நடவடிக்கை. அதன் பின் இவர்கள் அந்த சுண்ணாம்பு கற்களை கல் இவர்களுடைய கல் உடைக்கும் மாலைகளிலே உடைத்து விற்பதற்காக குமித்து வைத்திருப்பார்கள். அஞ்சு நூல், முக்கால் இஞ்சி டஸ்ட் என்று வைத்திருப்பார்கள். அந்த பொருளை நான் காசு கொடுத்து அதை இங்கு விற்பனை செய்ய முடியாது. இங்கு இங்கு அதை அதுக்காக கண்களை பாவிக்கிறார்கள். ஆகவே அதை நான் காசு கொடுத்து வாங்கி சிறிய லாபம் ஒன்றை வைத்து, அதாவது வடமாகாணத்துக்கு ஒரு பெரிய பொருளாதாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அப்படி அதை காசு கொடுத்து அதை வேண்டி நான் கொண்டு சீவந்தி ஃபேக்டரிக்கு கொடுத்து கொண்டேன். இப்பொழுது பார்க்க போனீங்கன்னு சொன்னா ஆஹ் முதலாவதாக நாங்கள் அந்த இதை பார்க்கணும். நாங்கள் வந்து எங்களுடைய லொரி வந்து மாணி கல்லுடைக்கும் தொழிற்சாலையில ஆறரை கிலோ சளி ஏறி கொண்டு போயிருக்கு. இது என்னுடைய காசு கொடுத்த வாணி கல்லுடைக்கும் மாலையின் உரிமையாளர் எனக்கு அருகில் இருக்கு. அடுத்து இது முதலாவது. அடுத்ததாக வாணி கல்லுடைக்கும் உரிமையாளர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வியாபார பதிவு சான்றிதழ் வைத்திருக்கிறார். தன்னுடைய கல்லுடைக்கும் மாலையை பதிவு செய்திருக்கிறார் அரசாங்கம். மூன்றாவது, மத்திய சுற்றாடல் அதிகார சபை அனுமதி வைத்திருக்கிறார். அதாவது மற்றாக்களுக்கு பூசுதல் அதிகாரம் போவாம இதை இயங்கலாம் என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபை இவருக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். மூன்றாவது, கனிய வள நிறுவனம். கனிய வள நிறுவனம் இந்த பாருங்க மிஷினரி, அதாவது இயந்திரங்கள் மூலம் அகழ்தல் உத்தரவு லைசன்ஸ் வச்சிருக்கார். இயந்திரங்கள் மூலம் ஒரு காணியில இரண்டு அடிக்கு மேலாக கிளறாம ஆழமாக்காம சுண்ணக்கல்லை அகழ்வதற்குரிய பெர்மிட் இதுல வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ் நம்பர் எல்லாமே இருக்கு. இது வந்து கனிய வளம், அதாவது அதாவது நாங்க சொல்லுவோம் இதை என்னன்னு சொல்றது ஜிஎஸ்எம்பின்னு சொல்லுவோம். ஜிஎஸ்எம்பி ஷோர்ட்டாக ஜிஎஸ்எம்பின்ற டிஎஸ்எம்பி கொழும்புல இருக்கு, டிஎஸ்எம்பி ஹெட் ஆஃபீஸ், அதிலிருந்து இந்த D D C D M D S M G P S sorry G P S மூலம் அவர்கள் அதை கண்காணிக்கிறார்கள். இதுல ஜிபிஎஸ் நம்பரும் இருக்கு பாருங்க. அதுல இவர் இத்தனை அடி ஆழம் இருக்கிறார், அஞ்சு மணியோட இதை நிப்பாட்டுறாரா, இரவு அவர் பின்றாரா அங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதுல எந்த விதமான ஒரு வேலையும் செய்யலாம். இங்கேயும் கனியவள அலுவலகம் இருக்கு. கிழமை கொடுத்தா வந்து இந்த பெர்மிட் கொடுத்த இடத்துல என்ன நடக்குது என்றெல்லாம் பார்க்கணும். அடுத்ததாக இது அகழ்வதற்குரிய பெர்மிட் இவர் எடுத்து எங்களுக்கு அகழ்வு. அதுக்கு அடுத்ததாக அகலப்பட்ட இந்த பாரிய சுண்ணாம்பு கற்களை கொண்டு செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம். இதுல பாருங்க, பாத்தீங்கன்னா பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு சா வழி அனுமதி பத்திரங்கள் இதுல காணப்படுது. அஞ்சு டிராக்டர்களுக்குரிய வழி அனுமதி. அதாவது சட்டங்கள் இப்படித்தான் சொல்லுது, சட்டத்துறை நண்பரை சொல் இது எதுக்கு? சரி, அடுத்த சட்டத்துக்கு வருவோம். சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் இருபத்தெட்டாவது பிரிவு இருபத்தெட்டாவது முதலாவது பிரிவு வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்க நீங்க பார்க்கலாம். இப்ப நீங்க வந்து கூகுள்ல கூட லைம் ஸ்டோன் ஆக்ட் ஸ்ரீலங்கா என்று போட்டீங்கன்னு சொன்னா சகலரும் அதன்படி ஒன்றுதான் நான் எடுத்து வச்சிருக்கேன், நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருபத்தெட்டு ஒன்று என்ற சட்டம் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாவது சட்டத்திலே இருபத்தெட்டு முதலாவது பிரிவு சொல்லுது, கனிய வளத்தை மினரலை அகழ்வதற்குரிய பெர்மிட் எடுக்கப்பட வேண்டும். அது எங்களிடம் இருக்கிறது, நான் உங்களிடம் காட்டுகிறேன். இரண்டாவதாக அகலப்பட்ட கனிய வளத்தை கொண்டு செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம் இருக்க வேண்டும். கொண்டு செல்வதற்கு எங்க எங்க வீட்டையும் கொண்டு வரதுக்கு வழி அனுமதி பத்திரம் இருக்கலாம், இல்லாட்ட கிரஷருக்கு கொண்டு வரதுக்கு வழி அனுமதி பத்திரம் இதுல இருக்கு. அவர் என்ன செய்கிறார் அந்த ஓனர்? அந்த அனுமதி பத்திரத்தின் ஊடாக இந்த கிரஷருக்கு அந்த பாரிய கற்களை கொண்டு வருகிறார். அதன் பின் பாருங்க, சட்டம் இருபத்தெட்டு ஒன்று அப்படி சொல்லிட்டார். இருபத்தெட்டு ரெண்டுல என்ன சொல்லி இருக்குன்னு சொன்னா, செமி பினிஷ் பண்ணப்பட்ட மினரலை, அதாவது அரை பதப்படுத்தப்பட்ட கனிய வளத்தை கனியத்தை கொண்டு செல்வதற்கு லைசன்ஸோ ட்ரேடிங் லைசன்ஸ் விற்பனைக்கோ அல்ல போக்குவரத்து செய்வதற்கோ எந்த விதமான லைசன்ஸும் தேவையில்லை. அதாவது எங்களுடைய கருங்கல்லி சளி என்ன மாதிரி நாங்கள் கொண்டு வருகிறோமோ அதுவும் ஒரு மினரல், அதுவும் ஒரு கனியம். நீங்க பார்க்கலாம், ஸ்ரீலங்கா மினரல் கூகுள் அடிச்சு பாருங்க, எல்லாம் வரும். லைம்ஸ்டோன் வரும், அதை கிரைனைட்னு சொல்றோம், கிரைனைட் வரும் எல்லாமே. அதாவது கருங்கலி சல்லிக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டங்கள் இருக்கோ அதே சட்டங்கள் தான் இந்த லைம் ஸ்டோன் இந்த சுண்ணா சுண்ணக்கல் சல்லிக்கு உண்டு. அதை விட அடுத்ததாக எங்களுடைய கனிய வளம் வந்து நாங்கள் வந்து சிமெண்ட் கொப்பரை கொண்டு போறபடியாக இண்டஸ்ட்ரியல் மினரல் என்று சொல்லி இதுல ஐடென்டி பண்ணிக்கிறோம். இதுல பாருங்க, இண்டஸ்ட்ரியல் மினரல் இருக்கு. ஆனா கருங்கலி சல்லி இண்டஸ்ட்ரியல் மினரல் இல்லை. ஏன் இண்டஸ்ட்ரியல் மினரல் என்று இவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால், நாங்கள் இதை சீமெந்து தொழிற்சாலைக்கு கொடுப்பதற்கு சரி, ஓகே, அதாலே அரசாங்கத்துக்கு வருமானம் கூட வருது. இந்த இண்டஸ்ட்ரியல் மினரல் என்ன மீனிங்? அதாவது அகழ்வுக்குரிய பணத்தை மும்மடங்காக்கி விட்டார்கள். முதல் இருநூறு ரூபாய்க்கு
தொள்ளாயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்து இப்போ ஆயிரத்தி.
ஆஹ் இருநூறு ரூபாய்க்கு இருந்த இது ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஆக்கி என்ன சொல்லி செய்திருந்தாங்க? Industrial mineral. அப்ப நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியல் மினரல் என்றால் நாங்கள் தொழிற்சாலைக்கு கொண்டு வழங்குவோம், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப சட்டம் எங்களுக்கு சொல்லிட்டு, சட்டம் என்ன சொல்லிட்டு, இருபத்தெட்டு ஒன்றுக்கு அகழ்றதுக்கு பெர்மிட் தேவை, அதுல அகழ்ந்த அகல அகலப்பட்ட பாறைக்கற்களை கொண்டு வரதுக்கு பெர்மிட் தேவை. அதை நான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். அடுத்ததாக இருபத்தெட்டு ரெண்டு என்ன சொல்லுது? இந்த மினரலை, அதாவது செமி பினிஷ் பண்ணின மினரலை வந்து நாங்க கொண்டு போவது கொண்டு போறதுக்கு எந்த விதமான லைசன்ஸ், அதை ட்ரேடிங் பண்றதுக்கோ ஸ்டோரேஜ் பண்றதுக்கோ எந்த விதமான லைசன்ஸும் தேவையில்லைன்னு சொல்லுது. அதன் பிரகாரம் தான் நாங்கள் இதை போக்குவரத்து செய்கிறோம். அதை இரண்டு நீதிமன்றங்கள், முதலாவதாக வவுனியா நீதிமன்றம், கௌரவ நீதிமன்ற வவுனியா நீதிமன்றம், இந்த வவுனியா போலீசாரான போலீசாரால் எனது வாகனம் பிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது. அதிலே கூட நான் இருபத்தெட்டு ரெண்டினூடாக இதை கொண்டு செல்லலாம் என்பதை உறுதிப்படுத்தி என்னுடைய வாகனத்தை என்னுடைய பொருளையும் நாங்கள் எடுத்தோம். இரண்டாவதாக கெபிட்டிகுளம், இது வந்து கௌரவ நீதிமன்றம் வவுனியா, அதாவது tamil நீதிபதி உருவாக்கம். அடுத்ததாக கௌரவ நீதிமன்றம் கெபிட்டிகுளா, கெபிட்டிகுளா அதாவது நாங்கள் வந்து இங்கிருந்து யாழ்ப்பாணம் இருந்து திருகோணமலை போகும் பொழுது வவுனியா கெபிட்டிகுளாவா குரப்பத்தானையெல்லாம் கடந்துதான் போவோம், கிளிநொச்சியில ஸ்டார்ட் பண்ணி. அடுத்ததாக இந்த கெபிட்டிகுளாவ நீதிமன்றமும் எங்களுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு ரெண்டு தான் இவர்கள் ஏற்றி கொண்டு போறார்கள் என்று சொல்லி, அது நான் முதலே சொல்லிட்டேன், இருபத்தெட்டு ரெண்டு கொண்டு தேவையில்லை. அதை காரணம் காட்டி அவர்களும் எங்களுடைய வாகனங்களை விடுதலை செய்திருக்கிறார். இதுக்கு வந்து குருபரன், அதாவது சட்டத்தரணி குருபரன் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து கெபிட்டிகுளாவ நீதிமன்ற நீதிபதியூடாக கதைத்து எங்களுக்கு எங்களுக்காக வாதாடி இந்த வாகனத்தை அவர் சிங்கள கௌரவ சிங்கள நீதிபதி எங்களுடைய tamil சட்டத்தரணியூடாக நான் கதைத்து இதை பெற்றேன். அவை ரெண்டு நீதிமன்றங்கள் இந்த கொப்பிகளும் ஊடகவியலாளராகிய உங்களுக்கு நான் தர விரும்புகிறேன். அதை நீங்கள் வச்சு நீங்கள் காட்டுவோம். அல்லது உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாவே நான் உங்களுக்கு தாரேன். எனக்காக இது அடுத்ததாக.